சண்டே ஸ்பெஷலாக நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறங்கிற பார்த்தலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா ஆல் ஸ்பைசஸில் ஒன்று ஒன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு மல்லி, இது கூடவே 10 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
ரெண்டு சேர்த்துருக்கேன்.
குக்கரில் ஒரு குளிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய், சோம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 10 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக. நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போது 1/2 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
சேர்த்துட்டு
இது கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் இதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர கலரணும்.
இது எல்லாத்தையும்
கலந்து கொடுத்துட்டு இது கூடவே ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இது வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மொத்தம் சேர்த்து தண்ணி வந்து வற்றி வர்ற அளவுக்கு நல்லா கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுத்ததுக்கப்புறமா மிக்சி ஜார் அலசிட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். செமி கிரேவியாக இருக்கும். நீங்கள் இன்னும் நல்லா லிக்விடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததும் மூடி போட்டு மூடிடலாம்.
6லேருந்து
7 விசில் விட்டதுக்கப்புறமா நேச்சுரலாக கூலாகி வரட்டும். இப்போ மிக்சி ஜாரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அடங்கி வந்ததும் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
விசில் நேச்சுரலாக அடங்கி
இப்போது தண்ணியும் வற்றி வந்துருச்சு. கரெக்டாக கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது. இப்போது அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஊற்றி ஒரு தடவை நல்லா கிளந்து கொடுத்துட்டு சிம்லேயே வச்சு 2 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விட்டே இருக்குன்னா அவ்வளோதான், தயாராகிடும்.
லாஸ்ட்டாக மல்லி இலை
தூவிட்டு இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். At the same time idli, dosa, சாதம், சப்பாத்திக்குன்னு எல்லாத்துக்குமே வந்து சூட் ஆகும். இது செய்யறதுக்கு 10 நிமிஷம் தான் ஆச்சு. ரொம்ப நேரமும் எடுக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.